ஹலோ ஹாய் மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம Madurai Thamilachi சேனல்ல சூப்பரான வீடியோ உங்களுக்காக நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய ஃபேமஸான யூடியூப் ஃபேமஸான வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து தான் வரப்போகுது. நம்ம வருண்ஜோதி டெக்ஸ் எங்க இருக்குன்னா மதுரை கீழவாசல், கீழவாசல் சிக்னல்ல இருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்தீங்கன்னா காமராஜர் சாலை. காமராஜர் சாலையில கொஞ்சம் தூரம் நீங்க அப்படியே வந்துட்டீங்கன்னா அனிதா மெட்டல்ஸ், ஆனந்தா மெட்டல்ஸ் இருக்கும். அந்த மெட்டல்ஸ்க்கு அப்படியே அனிதா மெட்டல்ஸ்க்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல நம்மளுடைய வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸ் பிரம்மாண்டமா லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இவங்களோட எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ்ல இப்போ ஸ்பெஷலா ஆஃபர் சேலைகள் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. என்னென்ன ஆஃபர், என்னென்ன சேலைலாம் இப்போ வந்து ஆஃபர்ல போயிட்டு இருக்கு அப்படின்றதான் நீங்க வீடியோல பார்க்க போறீங்க. இது வந்து லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ டக்குன்னு நீங்க வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃபர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சேலை ஐநூறுரூவா. இப்போ நான் காமிக்க போற சேலையில உங்களுக்கு பிடிச்ச எந்த ரெண்டு சேலையை வேணாலும் எடுத்துக்கலாம் மக்களே. ரெண்டு சேலை உங்களுக்கு ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல உங்களுக்கு பாத்தீங்கன்னா maximum cotton silk, silk cotton collections தான் இருக்கு. ஆனா அது போக இந்த மாதிரியான லினன் சில்க் கலெக்ஷன்ஸும் இருக்கு. இப்போ இந்த சேலைலாம் வந்து பாருங்களேன், சூப்பரா இருக்கு. இதுக்கு வந்து பிளவுஸ் பீஸ் கூட கொடுத்துருக்காங்க. வேற லெவலுங்க. இங்க பாருங்க, அதுவும் பிளவுஸே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் கைக்கு கரை வச்ச மாதிரியும் கொடுத்துருக்குறாங்க. பிளவுஸ் நல்லா இருக்கு, சூப்பரான பிளவுஸ். ஒரு அருமையான லினன் சாரி. உங்களுக்கு பார்டர் நல்லா கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம காமிக்க போற எல்லா சாரீஸுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சேலை ஐநூறு ரூபாய் தான். ஸோ இப்போ இந்த ஒரு பர்டிகுலர் சாரீ மட்டும் நீங்க எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டே உங்களுக்கு முன்னூத்தி பத்து ரூபாய் ரேஞ்சஸ்ல இருக்கக்கூடியது. ஹோல்சேலே அப்படின்னா அப்ப ரீட்டைல என்ன விலைக்கு விற்பாங்க நீங்களே பாத்துக்கோங்க. ஒரு நானூத்தி பத்து ரூபா, நானூத்தி ஐம்பது ரூபா ஒரு சேலையோட ப்ரைஸே வந்துடும். அந்த மாதிரியான சேலையை கூட இவங்க வந்து ஆஃபர்ல ரெண்டு பீஸ் ஐநூறு ரூபாயில கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, வேற லெவல்ல இருக்கா, சூப்பரா இருக்கு. டிஜிட்டல் பிரிண்டட் சாரீ, பிங்க் ஜெரியில அந்த உருவம்லாம் பாருங்களேன், எவ்வளவு அழகா வந்து த்ரீ டி பேட்டர்ன்ல போட்டு கொடுத்துருக்காங்கன்னு. உண்மையிலே செம்மையா இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. ஆனா இதோட ப்ரைஸிங் அப்படின்னு சொல்றதை விட இதோட ஆஃபர் ரெண்டு சேலை ஐநூறுரூபா, ரெண்டு பீஸ் ஐநூறுரூவா. ஒரு பீஸோட ரேட் இரநூத்தம்பது ரூபா தான். அதுக்கு நான் அப்போ ஒரே ஒரு சேலையை மட்டும் எடுத்துக்கலாமா இரநூத்தம்பது ரூபாய்க்குன்னு கேட்காதீங்க. ஒரு சேலை வராது, ரெண்டு சேலையை தான் நீங்க எடுக்கணும். ஃபுல்லாவே அந்த three D digital printed work all over கொடுத்துருக்குறாங்க. Full pink zari, self embossed buttas. And உங்களுக்கு பிளவுஸ் பீஸும் கூட சூப்பராக இருக்குது. பிளைனில் செம்மையாக இருக்குங்க சாரி, வாவா இருக்குது. இங்கே பாருங்க, கைக்கு கரை வர மாதிரி ப்ளவுஸில் வந்து அந்த எட்ஜு கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். ரெண்டு சேலை ஐநூறுரூவால நிறைய காட்டன் ஐட்டம்ஸ் அவைலபிள் இருக்குது. இதுவும் ஒரு காட்டன் தான், அருமையான காட்டன். ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து டபுள் கலர் மிக்சிங்கில் இருக்குது. எல்லாமே ரெண்டு சேலை ஐநூறுரூவா தான். இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உப்படா ஸ்டைல் சாரீஸு, இந்த மீனாட்சி சாரீஸு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஃபேமஸாக போயிட்டு இருந்த சீரியல் கலெக்ஷன் தான் இது. இதில் கலர்ஸ் வேணாலும் அவைலபிள் இருக்கக்கூடிய கலர்ஸும் ஆஃபர் நீங்கள் எடுத்துக்கலாம். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான காட்டன் பேஸு, டூ டோன் பேஸில் டபுள் ஷேடில் உங்களுக்கு ஜரிகை சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. கீழே பார்டரில் ஜரிகை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃபேன்சி டைப்பு. இதுவும் அந்த ரெண்டு சேலை ஐநூறுரூவா ரேஞ்சஸில் வருது. நல்ல சூப்பரான பியால் ஒர்க் ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸ் மட்டுமே வந்து சிங்கிள் பீஸோட ரேட்டு உங்களுக்கு அறுபது ரூபா எழுபது ரூபாய் குறைஞ்சி ஹோல்சேலே கிடைக்காது. சூப்பராக இருக்குது பாருங்கள் சேலை, செமையாக இருக்குது. இது பாருங்க, விரிச்சு காமிக்கிறேன் பாருங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பார்டர்லெஸ் கலெக்ஷனாக த்ரெட் புட்டா ஒர்க் போட்டு அருமையாக இருக்குது, அழகாக இருக்குது. கலருமே சூப்பர் கலர். இதுவும் காட்டன் பேஸ் தான். நல்லா நீங்கள் வெயிலுக்கு கட்டிக்கலாம். ரெண்டு சேலை ஐநூறுரூவா. இது ஆஃபர் கலெக்ஷன் தான். ஒருவேளை நீங்கள் ஹோல்சேலுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மொத்தமாக எடுத்துகிட்டு ரிக்வஸ்ட் பண்ணி ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவுமே சூப்பராக இருக்குது. நல்ல சில்க் காட்டன் பேஸில் செமையாக இருக்குது பாருங்கள். சூப்பரான முந்தி கொடுத்துருக்காங்க, அருமையாக இருக்குது. ப்ளவுஸுமே செமையாக இருக்குதுங்க. நல்லா அப்படியே செல்ஃப்லேயே ப்ளவுஸ் வந்துடுது. சூப்பராக இருக்குது சேலை. ஸோ இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் அப்படியே ஒன்று ஒன்றா போட்டே வரேன், நீங்கள் பார்த்துட்டே வாங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான சாரீஸ் தான். எல்லாமே அருமையான சாரீஸாக தான் இருக்குது. மேக்ஸிமம் காட்டன் பேஸ், உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு கட்டுற மாதிரியான சாரீஸ் தான் இருக்குது எல்லாமே. எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டி டைப் வரும் பார்த்தீங்களா அந்த சாரீ. இதெல்லாம் ரேட்டு கூடங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். துணியோட குவாலிட்டியை பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஐநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த பனாரசி டைப்பில் வித்துட்டு இருந்த சேலைன்னு நினைக்கிறேன். இதே ஆஃபரில் போட்டிருக்காங்க. பீஸ் இரநூத்தம்பது தான். முந்தி பாருங்க, ப்ளவுஸை பாருங்க, சூப்பராக இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு சேலை ஆஃபரில் தான் கிடச்சிட்டு இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நான் காமிச்சேன் இல்லைங்களா அந்த சீரியல் ட்ரெண்டிங் சாரீ, அதுலேயும் வந்து கான்ட்ராஸ்ட் பார்டரு, இது வந்து அதுலேயே கலர். ஸோ உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டர் வேணால் கான்ட்ராஸ்ட் பார்டர் எடுத்துக்கலாம். இந்த கலர்ஸ் அதுலேயே வேணும்னா கலர்ஸ் எடுத்துக்கலாம். இதான் பாருங்கள், நல்ல கலர், சூப்பர் கலராக இருக்குது, செமையாக இருக்குது. சாரீ எல்லாமே ஒவ்வொரு சாரியுமே அருமையாக இருக்குது. வாவ் கலெக்ஷனாக இருக்குது. இது ஹோல்சேல் ரேட்டே உங்களுக்கு வந்து இரநூத்தி தொண்ணூறு, இரநூத்தி எண்பது அந்த மாதிரி வரக்கூடியது. அதே மாதிரி இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே கோல்டு ஜரிகை, ஹரிசாண்டல் டைப்பில் கோல்டு ஜரிகை ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது. அதிலே கலர். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கலர் வாவாக இருக்குது. கட்டினீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல செம சேலைங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு இதோட குவாலிட்டி எப்படி இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு நானூற்றம்பது ரூபா மதிப்பு இருக்க கூடிய சேலை. ரெண்டு சேலை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. உண்மையிலே ரொம்ப ஒர்த்துங்க. ஆன்லைனில் பார்க்குறவங்க இந்த மாதிரி சாரீஸை சூஸ் பண்ணி எடுங்க. அதே மாதிரி வியாபாரத்துக்கு எடுக்கிறவங்களும் இதை எடுங்க, உங்களுக்கு நல்ல ஒர்த்தாக இருக்கும். வேறு லெவலில் இருக்குது சேலை, நல்ல ஹைஃபையான குவாலிட்டி, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ் சிங்கிள் சேலையோட ப்ரைஸ். ஸோ உங்களுக்கு ரெண்டு சேலை எடுக்கும் போது சிங்கிள் சேலையோட ரேட்டே வந்து இரநூத்தம்பது தான் விழுகுது. ப்ளவுஸ் ப்ளவுஸ் கை கரை வர மாதிரி வந்துடுது. சூப்பராக இருக்குது ப்ளவுஸ். ஸோ இந்த ஐநூறுரூபாய்க்கு ரெண்டு சேலையில எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குதுங்க. நம்ம அப்படியே வரிசையாக காமிச்சிட்டே வரோம். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. இப்போ இதெல்லாம் நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போறீங்க அப்படின்னாலும் ஒரு லோ பட்ஜெட்ல ஹைஃபையான கலெக்ஷனை கட்டிக்கலாம். எல்லாரும் எவ்வளோ அப்படின்னு கேட்டால் ஒரு எழுநூறுபா ரேட், ஒரு எழுநூறுபா மதிப்பு சொல்லக்கூடிய அளவுக்கு இதோட ஃபைன் குவாலிட்டி அண்ட் அதோட டிசைனுமே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இதை ஸ்லைட் ஓப்பன் நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க, சேலையே வேற லெவலில் இருக்குது, அருமையாக இருக்குது. இது ஒரு ஆன்டிக் ஜரிகை கொடுத்துருக்காங்க, அதுதான் இதில் வந்து ஸ்பெஷலேவும். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு பல்லு பிளவுஸ் எல்லாமே அட்டகாசமாக தான் இருக்கும் இந்த சாரீஸில். இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து கட்டிட்டு போயிட்டு நான் ஐநூறுரூவா ஆஃபரில் எடுத்தேன் நீங்களே சொன்னால் கூட அவங்க நம்ப மாட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒர்த்தான சாரீ கலெக்ஷன்ஸாக இருக்குது. கேரளா ஸ்டைலில் வேணும் அப்படின்னா இந்த மாதிரியான பீசஸ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க. இது மட்டும் இல்லை, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்த்ததுலேயே கலர்ஸ் அப்படியே நீங்கள் வரிசையாக பார்த்துட்டே இருக்கீங்க. இதெல்லாம் பாருங்க, ஒரு சூப்பரான கலரு. எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி நீங்கள் பிளைனாக எடுத்தாலுமே இன்னொரு ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா உங்களுக்கு டபுள் ஷேட்ல தெரியும். டபுள் ட்ரிபிள் ஷேட்ல இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லாவே ஒர்த்தா இருக்கும். ட்ரெடிஷ்னல் டைப்ல வேணுன்றவங்க இந்த மாதிரியான சாரீஸ் நீங்க ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். எல்லாமே ரெண்டு சேலை ஐநூறுரூவா தான். இப்போ இதெல்லாம் வந்து லினன் பேஸுங்க. ஃபுல்லாவே வந்து சில்வர் செக்குடு பேட்டர்ன், சில்வர் ஜரிக்கையிலே செக்குடு பேட்டர்ன் கொடுத்துருக்கு. சூப்பராக இருக்கு. சிம்பிள் அண்ட் யூனிக் சாரீ கலெக்ஷனா இருக்கு. வெறும் இரநூத்தம்பது ரூபா ரேட்ல கொடுக்குறாங்க. ரெண்டு சேலை ஐநூறுரூபா. ஸோ ஆஃபர்ல நீங்க ரெண்டு பீஸா தான் எடுக்கணும், ஒரு பீஸ் அவைலபிள் கிடையாது. ஸோ நம்ம வீடியோல சொல்றதுக்காண்டி சொல்றோம், ரெண்டு சேலை ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படிங்கும் போது ஒரு சேலையோட ரேட் இவ்வளவுதான் விழுகுதுன்னு சொல்றதுக்காண்டி சொல்றோம். பட் நீங்க சூஸ் பண்ணும்போது ரெண்டு சேலை எடுக்கணும். எந்த ரெண்டு சேலை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச எந்த ரெண்டு பீசஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பியூர் காட்டன் பேஸ். இந்த காட்டன்ல ஒண்ணு, இந்த மாதிரி சில்க்ல ஒண்ணு, இல்ல இந்த செக்கடு பேட்டர்ன்ல ஒண்ணு, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் Uppada style saree, full silver ஜரிகை. இப்போ இதெல்லாம் வந்து நீங்க ஒரிஜினல் உப்படால எடுத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் குறைஞ்ச இந்த சேலை கிடைக்காது. பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க கலர்ஸ். இந்த பிளைன்ல வந்து கலர்ஸ் எக்கச்சக்கமா அவைலபிள் இருக்கு. இது ஃபுல்லா செல்ஃப் புட்டா டிசைன்ஸ் இருக்கக்கூடிய சாரி கலெக்ஷன். ஸோ இதுவும் வந்து ஒரு பனாரசி டைப்ல வரக்கூடிய ஒரு அருமையான சாரி கலெக்ஷன் தான். ஃபுல்லாவே செல்ஃப் எம்போஸ் புட்டா ஒர்க் போட்டிருக்குது. செமையா இருக்கு பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாவா இருக்கு, சூப்பராக இருக்கு சேலை. இங்க பாருங்க, அருமையா இருக்கா. ஸோ இதெல்லாம் ஐநூற்றம்பது ரூபா ரேட்டு குறைஞ்சு இந்த டிசைன் நீங்க எங்கேயும் வாங்க முடியாது. நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். பட் இதவே வந்து ஐநூறு ரூபாய்க்கு ரெண்டு பீஸ் அப்படின்ற ஆஃபர்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க உங்க லக்குக்கு வந்து சூஸ் பண்ணும்போது இதே பீஸ்ல ரெண்டு பீஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து அது ரொம்பவே ப்ளஸ் தான். இது எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பர் ஆஃபர்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து ஃபுல் செல்ஃப் கலர். இப்போ அந்த பேட்டர்ன்லேயே வந்து பாத்தீங்கன்னா full self colour, contrast colour இல்லாம எல்லாமே வந்து ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு பீஸ், ரெண்டு பீஸ் ஐநூறுரூவா மட்டும்தான். நல்லா அருமையான ஒரு செட்டிநாடு பேஸ்ல இருக்கக்கூடிய சாரி. பெரியவங்களுக்குலாம் இதை போய் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சூப்பரா இருக்கு, செம்ம குவாலிட்டி மக்களே. அப்படியே தொட்டு பார்த்தா பஞ்சு பஞ்சா இருக்கு, அவ்வளவு சேலை வந்து நைஸா இருக்கு, சூப்பரா இருக்கு செக்குடு பேட்டர்ன்ல.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஹைஃபையான ஒரு சாரீ கலெக்ஷன், சாஃப்டி டைப் இருக்கு இல்லையா, சாஃப்டி சில்க்கு அந்த வெரைட்டியில் வரக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன் தான். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து ஒரே self colour self emboss designs, நல்ல அருமையான அழகான பல்லு அண்ட் ப்ளவுஸுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீ பாருங்க, செல்ஃப்லேயே வந்துடுது. செம்மையாக இருக்குது சேலை. இதெல்லாம் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கட்டும்போது சூப்பராக இருக்கும். எங்கேயாவது ஃபங்க்ஷன் கட்டிட்டு போனீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் லுக். இதுலேயும் கலர்ஸ் வந்து கிடைக்கும். பட் நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் தேடி எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஆஃபர் பீஸ் வந்து கொஞ்சம் நீங்கள் தேடி எடுத்தீங்கன்னா சூப்பரான பீசஸ், இந்த மாதிரி அருமையான பீசஸ்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சி தூக்கிடலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லினன், லினன்லேயே எம்ப்ராய்டரி ஒர்க்கு, கீழே வந்து சில்வர் ஜரிகை போட்டிருக்குது. இது உங்களுக்கு வந்து சனா டைப், சனாலேயே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அருமையான ஒர்க்கு, ஹெவி ஒர்க் போட்டிருக்கு. அதுக்கான ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் வந்துடுது. அண்ட் ஹெவியான ப்ளவுஸாக கொடுத்துருக்குறாங்க. ப்ளவுஸை கூட நான் லைட்டாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக பேக் நெக், இது ஃபுல்லாக பேக் நெக், சூப்பராக இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாஃப்டி டைப்பில் இந்த விசிறி மடியில் போட்டிருக்குது, சூப்பராக இருக்குது. அது உங்களுக்கு மடிப்பு எடுத்துருக்கனால அது தெரியல, செமையாக இருக்குது. இதெல்லாம் நல்லா ஹெவி ரேஞ்ச் சேலையில் வரக்கூடிய டைப் அப்படின்றதுனால நீங்கள் இதெல்லாம் ஆஃபரில் எடுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். சிங்கிள் பீஸே இது வந்து உங்களுக்கு ஹோல்சேல்லே இந்த விலை கிடைக்காது. ஆனால் ரீட்டைலில் உங்களுக்கு வந்து ரெண்டு பீஸ் ஐநூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அதிலே கலர் இதெல்லாம் வந்த புதுசில் இந்த சேலை ஹோல்சேலே முந்நூற்றம்பது ரூபா விற்றது, முந்நூற்றி தொண்ணூறுரூவா விற்றது, உங்களுக்கே தெரியும். இதுவும் செம்ம ஆஃபருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க எல்லா சாரீஸுமே. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபாய்க்கு ரெண்டு piece offer, super offer, miss பண்ணிடாதீங்க. ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு சேலை பார்த்து முடிச்சதோட அடுத்ததான் ஐநூறுரூபாய்க்கு ஒரு சேலை கொடுத்துட்டு இருக்காங்க. ஐநூறுரூவாய்க்கு ஒரு சேலையா, என்னப்பா ஒன்னுல இருந்து ரெண்டுல இருந்து அதுக்குள்ளேயே ஒண்ணுக்கு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. ஸோ இதோட ஆக்சுவல் ப்ரைஸ், அதாவது மார்க்கெட் ப்ரைஸ் அண்ட் இவங்க கொடுக்கக்கூடிய ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட எண்ணூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்த சாரீஸ் எல்லாமே இப்போ வெறும் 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 ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இதோட ப்ரைஸ். அண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விசிறி மடிப்பு போட்டிருக்கு. ஆகா வேற லெவல்ல இருக்கு உண்மையிலேயே சேலை தரமா இருக்குது. ஒண்ணு கட்டினாலே போதுங்க, அடிச்சு தூக்கியும் போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு. அண்ட் டிசைன் சொல்லியே ஆகணும், ரொம்ப நீட்டான டிசைனா இருக்குது, ரொம்ப அருமையான டிசைனா இருக்குது. கசகசன்னு இல்லாம கிட்டத்தட்ட நம்ம ஒரு கல்யாண பட்டு சேலைக்கு எடுத்தோம்னா என்னென்ன டிசைன்ஸ் வருமோ அந்த டிசைன்ஸை கொடுத்துருக்காங்க. முந்திய பாருங்க, சூப்பரா இருக்கு. அண்ட் பிளவுஸ் பீஸுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க. உண்மையிலே சேலை வாவுதாங்க. டிசைன் நல்லா அருமையான டிசைனா இருக்கு மக்களே. ஐநூறுரூவாய்க்கு தாராளமா எடுக்கலாம். இப்போ இதில் கலர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கலர்ஸும் இந்த ஆஃபர் பீஸ்ல அவைலபிள் இருக்கு. அவைலபிள் இருக்கக்கூடிய கலர்ஸை நீங்க டக்குன்னு சூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேணுன்ற மாதிரியான பிடிச்ச மாதிரியான கலர்ஸையும் நீங்க எடுத்துக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க சேலை, உண்மையிலே சூப்பரா இருக்கு சேலை. டிசைன் கிடைக்காத டிசைனா இருக்கு. ஏன்னா குட்டி குட்டி பூ, பொடி பூ அண்ட் பார்டர்ல வந்து டபுள் சைடு வர மாதிரி ஒரு சூப்பரான மலர், அதாவது ஒரே டிசைன் டபுள் சைடு அண்ட் நடுவில் வந்து அந்த சின்ன அந்த ஆன்டிக் பேஸ் கொடுத்து ஜரிகை சூப்பரா போட்டு கொடுத்துருக்காங்க. மேல வந்து ஒரு சின்ன பார்டர் கட்டியிருக்கும் போது அவ்வளோ அருமையா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, இது உண்மையில நல்லா இருக்கு, எடுத்துருங்க.
நிறைய பீஸ் இருக்குது இந்த ஐநூறுரூவாய்க்கு. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக செல்ஃப் எம்போஸ் பேட்டர்ன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் டைப், ஃபுல்லாக காட்டன் காட்டன் பேஸு இதுவும் இருக்குது. இதெல்லாம் எண்ணூற்றம்பது ரூபா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா விற்கக்கூடிய ரேட் உங்களுக்கே தெரியும். ஒரு பீஸ் வந்து ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நல்ல silk base, super silk base, Kota காட்டன்லேயே இன்னொரு ஒரு வெரைட்டி, இன்னொரு ஒரு டிசைன் பார்க்குறீங்க. சூப்பராக இருக்குது பாருங்க, செமையாக இருக்குது. நல்ல அருமையான ஒரு டைப்பு, அருமையான ஒரு சேலையாக இருக்குது. இதுக்கப்புறம் கோட்டா காட்டன் சாரீஸ் சூப்பராக இருக்குது பாருங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து அந்த சூப்பர் ஆஃபரில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, செமையாக இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. எது எடுக்கிறீங்களோ இல்லையோ இதை கூட நீங்கள் எடுத்துருங்க. சம்மருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், சூப்பர் சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான டிசைன்ஸு. ஒரு பீஸ் வந்து ஐநூறுரூபா தான். ஐநூறுரூவாய்க்கு சிங்கிள் பீஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து எண்ணூற்றம்பது ரூபா பீஸ் ரேஞ்ச் இருக்கக்கூடியது. இதுவும் ஐநூறுரூவால வருது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய யூனிக்கான பேட்டர்ன்ஸ் எல்லாமே இந்த ஐநூறுரூவால கிடச்சிட்டு இருக்குது. ஸோ எந்த பீஸ் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் இந்த மாதிரி சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் கிடைக்குது. நான் அப்படியே காமிச்சிட்டு உங்களுக்கு வச்சுட்டே வரேன். ஏன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்கிறதுனால நம்மளால தனித்தனியாக ஒன்றொன்னா வீடியோவில் காமிக்க முடியாது. ஸோ நீங்கள் வந்து எது வேணுமோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. பிடிச்சதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஐநூறுரூவாய்க்கு இப்போ நம்ம வீடியோவில் காமிக்கிற பீசஸ் தான் இருக்கான்னா கிடையாதுங்க. நிறைய பீசஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை பாருங்க, இதெல்லாம் வந்து நல்ல காட்டன் பேஸ் தான், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே வந்து விசிறி மடிப்பு டைப். அதுதான் இதில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு ஹைலைட்டு. ஸோ இந்த ஐநூறுரூவா பீசஸ் ரெகுலராக நம்ம எடுக்கிற மாதிரி கிடையாது. எப்போவுமே நம்ம ஐநூறுரூவாய்க்கு ஒரு சேலை கொடுத்துட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான சேலை கிடையாது இது. இதில் எல்லாமே ஹெவி பட்ஜெட்டு, ஹெவி பட்ஜெட் இருக்கக்கூடிய சாரீஸை ஆஃபரில் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பீஸ் சிங்கிள் பீஸ் ஐநூறுரூபா, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் இதோட ப்ரைஸு. எல்லா டிசைனுமே சூப்பராக இருக்குது, வெரைட்டிஸுமே நல்லா அருமையாக இருக்குது. இதெல்லாம் ரேட்டு கூடின டிஷ்யூ டைப் சாரீ கலெக்ஷன்ஸ், அதுவுமே உங்களுக்கு இந்த சூப்பர் ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது பாருங்க, உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன் பாருங்க, நான் எப்படி இருக்குன்னு பாருங்க. சேலை விலை கூடின சேலைன்றது வீடியோவில் பார்க்கும் போதே கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பீஸோட ரேட்டு ஐநூறுரூபா தான். சூப்பரான செல்ஃப் பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு super base tissue base sarees. இங்கே பாருங்க, ஐநூறுரூவாய்க்கு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஹெவி பேட்டர்ன்ஸ் எல்லாமே ஐநூறுரூபாயில் வந்துடுது. எல்லாமே வந்து ஹெவியான ரேஞ்சஸ்ல இருக்கக்கூடிய சூப்பரான சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். Just five hundred rupees single பீஸோட ரேட்டு ஐநூறுரூவா மட்டும்தான் மக்களே. ஐநூறுரூவா. ஃபுல்லாக ஸ்டோனு எம்போஸ் ஒர்க் கொடுத்துருக்கு, சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். சூப்பராக இருக்குது பாருங்க சேலம். ஐநூறுரூவாய்க்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது, பேட்டர்ன்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எந்த பீஸ் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் இதோட ப்ரைஸ். சூப்பராக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே தீ கலர்ஸ், அடி தூள் கலர்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஐநூறுரூவாய் கலர் தரமான கலருங்க. ஸோ மேக்ஸிமம் நேரில் வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்ட சாரீஸை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து காட்டன் இருக்குது, சில்க் இருக்குது, கோட்டா காட்டன் இருக்குது. காட்டன்லேயே வந்து ஜக்கார்ட் செல்ஃப் பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்குது, அந்த சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் நம்ம பார்த்த மாதிரியான ஹெவி சில்க் டைப்லேயும் சில ஐட்டம்ஸ் இதில் அவைலபிள் இருக்குது. அண்ட் பனாரசி அந்த ஐட்டமும் இருக்குது.
உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சூப்பராக இருக்குது பாருங்கள் சேலை, நல்லா அருமையாக இருக்குது சேலை. ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சிங்கிள் பீஸோட ரேட் ஐநூறுரூபா தான். சூப்பரான digital printed super cotton saree collections எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருண் ஜோதி டெக்ஸ்டைல்ஸ்ல பாதிக்கு பாதி ஆஃபர், அதிரடி ஆஃபர், ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃபர்ல வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே ஹெவியான டிஜிட்டல் பிரிண்டட் சாரீ கலெக்ஷன். இந்த சூப்பரான digital printed linen saree collections எல்லாமே வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபா தான். சிங்கிள் பீஸ் ரேட்டுங்க நான் சொல்றது, செம்ம ரேட்டு. ஸோ உங்களுக்கு வேணுன்றதை அள்ளிக்கங்க மக்களே. ஆஃபர்னா இதுதான் தரமான ஆஃபர் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஜஸ்ட் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் முன்னூத்தி ஐம்பது ரூபாயில கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சேலை எல்லாம் வேற லெவல்ல இருக்கு உண்மையிலே. துணியுமே வந்து இந்த ரேட்டுக்கு ஊ சூ வாவ் அப்படின்ற மாதிரி சூப்பர் ஒர்த்தா இருக்குது. செம்ம சூப்பரான சாரியா இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இதை நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். கண்ணை மூடிட்டு ஒரு பீஸ் ஓப்பன் கூட நான் பண்ணி காமிக்கிறேன். அண்ட் கலர்ஸ் எல்லாமே இப்போ நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க, எல்லாமே வந்து சூப்பரான கலர்ஸ், அருமையான கலர்ஸ், நல்லா டார்க் டஸ்டி லைட்னு சொல்லிட்டு எல்லா பேஸ்லயும் கலர் சார்ட்ஸ் இதுல அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த சாரீ பொறுத்தளவுக்கு நீங்க ரெகுலர் யூஸுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான சாரியா இருக்கும். அண்ட் அதே மாதிரி முந்நூற்றம்பது ரூபா அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ். ஸோ நீங்க எடுக்கும் போது உங்களுக்கு வேற லெவல்ல இருக்கும். இங்க பாருங்க, பிளவுஸுமே அருமையான கலரா இருக்கு, சூப்பரா இருக்கு. சேலை உண்மையிலே வேற லெவலுங்க, நல்லா இருக்குது. துணியுமே ரொம்ப ஒர்த்தா இருக்கு. இந்த வெயிலுக்கு இந்த ரேட்ல இப்படி சாரி உங்களுக்கு கிடைக்காது. சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் டேக் ப்ரைஸே வந்து பாத்தீங்கன்னா அறநூத்தம்பது ரூபா. ஸோ டேக் எதுலையாவது கிடைக்குதான்னு பாக்குறேன் நான். இங்க பாருங்க, எழுநூத்தி பதினாலு ரூபாய்க்கு வித்துருக்காங்க இவங்களே. ஸோ இவங்களோட டேக் ப்ரைஸு எழுநூத்தி பதினாலு ரூபாய்க்கு வித்துருக்காங்க. இப்போ ஸ்டாக் கிளியரன்ஸுக்காக உங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. முந்நூற்றம்பது ரூபாய்க்கு சூப்பர் சாரி கலெக்ஷன். இந்த டிஜிட்டல் பிரிண்டட் ஒர்க்ல உங்களுக்கு வந்து கலாம்கரி பேஸ் இருக்கு, ஃப்ளோரல் பேஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆல்ரெடி நம்ம இதெல்லாம் பாக்ஸ்ல வச்சு வீடியோ போட்டப்போ அந்த ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பாதிக்கு பாதி ஆஃபர்ல ஸ்டாக் கிளியரன்ஸ்க்காக போட்டுட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிடாம எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சூப்பரா இருக்கு. அதுலேயே ஃபுல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கக்கூடியது செமையா இருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் பட்டு டைப்ல இருக்கும். நீங்க ஃபங்க்ஷன் கூட கட்டிட்டு போகலாம், செமையா இருக்கும். ஜஸ்ட் முந்நூற்றம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் இதோட ப்ரைஸ். இதெல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட், உங்களுக்கு பார்க்குறக்கு எம்ப்ராய்டரி மாதிரி கூட தெரியலாம், செம்மையா இருக்கும் டிஜிட்டல் பிரிண்ட். இதெல்லாம் இப்போ ஸ்டால் போடுவாங்க பார்த்தீங்களா, எக்ஸிபிஷன் அந்த மாதிரி இடங்கள்ல, அந்த மாதிரி ஸ்டால் போடுற இடங்கள்ல இந்த பர்டிகுலர் சாரியை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இதோட டிசைன் பார்த்துக்கோங்க, எப்படி அமைப்பு இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா இந்த சேலை ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுவாங்க. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. தாராளமாக நீங்கள் எடுக்கலாம் அதை. அண்ட் இதை வச்சு நீங்கள் வந்து ஒரு மேக்ஸியோ இல்லை வந்து ஸ்டைலிஷாக ஏதோ ஒரு ஒரு ஃபேப்ரிக்கை டிசைன் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட செம்மையான ஒரு காசு பார்த்துடலாம். அந்த மாதிரி சில சாரீஸ், இந்த மாதிரி பர்டிகுலர் சாரீஸ் சில சாரீஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா அதையும் அள்ளிக்கலாம் நீங்கள். ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ், முந்நூற்றம்பது ரூபா சிங்கிள் பீஸோட ரேட்டு. முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வேணுன்றதை நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க மக்களே, மிஸ் பண்ணிடாதீங்க. Just one piece three fifty rupees.
ஸோ மக்களே, சூப்பரான ஆஃபர்ஸ் நிறைய பார்த்தீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃபர் ரெண்டு சேலை ஐநூறுரூவால காமிச்சோம். அடுத்ததாக ஒரு சேலை ஐநூறுரூவா. அண்ட் தரமான ஆஃபர் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டட் காட்டன் லினன் கலெக்ஷனை உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு, டேக் ப்ரைஸே எழுநூற்றி நாற்பது ரூபா இருந்தது, உங்களுக்கு வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அது சூப்பர் ஆஃபர். அது போக இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ், அறநூற்றி ஐம்பது ரூபா இதோட ப்ரைஸ். இந்த அறநூற்றம்பது ரூபா சாரீஸ்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை போயிட்டு நம்ம சேனலில் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். ஃபுல் கலெக்ஷன், இதோட கலெக்ஷன்ஸ் நம்ம காமிச்சிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் அப்பப்போ வந்துட்டே இருக்கும். அது என்னென்ன ஆஃபர்ஸ் அப்படின்றதையும் நம்ம சொல்லுவோம். ஓகே மக்களே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோவில் எக்கச்சக்கமான ஏராளமான கலெக்ஷன்ஸ் நம்ம காமிச்சிருக்கோம். அண்ட் கலெக்ஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்றது நீங்கள் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இதில் எந்த ஆஃபர் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும் சொல்லுங்கள். இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா டேரக்ட் பர்ச்சேஸ், ஆன்லைன் பர்ச்சேஸ் ரெண்டுமே அவைலபிள் இருக்கு. நம்ம வீடியோவில் ஃபுல்லாகவே சிங்கிள் பீஸ் ரேட்டு தான் சொல்லியிருக்கோம். ஒரு சேலை வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், டேரெக்டாக வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் மூலமாக விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க, வீடியோ கால் பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ எப்படி வேணாலும் வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. லிமிடெட் ஸ்டாக் ஆஃபர் தான். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த சாரீஸ் தேவைப்படல அப்படின்னாலும் தேவைப்படக்கூடிய நபர்களுக்கு ஷேர் பண்ண ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. பாய் மக்களே, நம்ம இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.